ஹாய் மக்களே, நீங்கள் வர மகா சிவராத்திரிக்கு செய்யாறு இருக்கிற சிவன் கோயிலுக்கெலாம் போகணும்னு நினச்சிங்கன்னா ஒரு பிளான் சொல்கிறேன். நீங்கள் செய்யாறில் எங்கே இருந்தீங்கனாலும் செய்யாறில் இருக்கிற பாடல் பெற்ற தலமான ஸ்ரீ பாலகுஜாம்பிகை சமேத வேதபுரீஸ்வரர் ஆலயத்துக்கு வந்துருங்க. அங்கே தரிசனம் முடிச்சுட்டு குமரன் தெருவில் இருக்கிற சொக்கநாதரையும் பார்த்துட்டு பச்சீஸ்வரர் கோயில் வந்துருங்க. அங்கே தரிசனம் முடிச்சுட்டு நந்தீஸ்வரரையும் பார்த்துட்டு மண்டி தெரு வழியாக வந்தீங்கன்னு சொன்னால் ஸ்ரீ விசாலாட்சி சமேத காசி விஸ்வநாதர் ஆலயங்க. அங்கே பாலாலயம் பண்ணியிருக்கிறாங்க. சிவராத்திரிக்கு அனைத்து பூஜையும் நடக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதை முடிச்சுட்டு அடுத்து கொடநகர் வந்தீங்கன்னு சொன்னால் கொழுந்தீஸ்வரர் ஆலயம் இருக்குங்க. அவரையும் பார்த்துட்டு இருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற வடதண்டலம் குளக்கரையில் அமைந்திருக்கிற தண்டலபுரீஸ்வரர் ஆலயத்தையும் பார்க்கலாங்க. அவரையும் தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே கீழ்ப்புதுப்பாக்கம் வந்தீங்கன்னு சொன்னால் ஈசான்ய மூலையில் அமைஞ்சிருக்கிற புனிதவதி சமேத புண்ணியக்கோடீஸ்வரர் ஆலயத்தையும் பார்க்கலாங்க. அவரையும் தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே ஆர்டிஓ கேம்ப் ஆஃபீஸ் வழியாக வந்தீங்கன்னு சொன்னால் அங்கே இருக்கிற மனோன்மதி சமேத பூமிநாதர் ஆலயத்தையும் பார்க்கலாங்க. அவரையும் தரிசனம் முடிச்சுட்டு புளியரம்பாக்கம் வந்தீங்கன்னு சொன்னால் புளியரம்பாக்கத்தில் இருக்கிற திரிபுர சுந்தரி சமேத வடாரண்ய ஈஸ்வரர் ஆலயத்தையும் பார்க்கலாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள்.